அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் இருபத்தி ஏழு. தந்தை காலை காஃபியோடு வந்து கல்யாண குண்டு வீசி சென்ற பின் கன்யாவுக்கு வீட்டில் ஒரு நிமிடம் கூட இருக்க இயலவில்லை. அவள் மனதில் கேள்விகள் ஒரு புறம் குவிந்திருக்க, முதல் நாள் தான் மிகவும் அவசரப்பட்டு பேசிவிட்டோம் என்று தோன்றியது. ஏன் என்று சிந்திக்க ஆரம்பித்தாள் அவள். மனம் இதுவரை காதலை கேள்விப்பட்டிருந்த அளவுக்கு காதலை அறிந்திருக்கவில்லை. காதல் இப்படித்தான் இருக்கும் என்ற உணர்வே அவளுக்கு புதிது எனும்போது அதில் அவள் ஆழ்ந்த நாளே ஏதேதோ நிகழ மனம் திரைப்படம் போல தன்னை காதலித்தவன் வந்து காப்பாற்றி அழைத்துச் செல்வான், அல்லது அவளே வீராங்கனையாக அங்கிருந்து தப்பி தன் காதலனிடம் சென்று பார், நான் உன் எதிரியிடம் இருந்து தப்பி வந்துவிட்டேன் என்று பெருமை பேச நினைத்த தருணத்தில் அவள் தன் காதலி இல்லை என்ற அவனது பேச்சு அவளது இளம் காதல் மனதை வதைத்துவிட்டது. ஏன் சொன்னான், எதற்காக சொன்னான் என்ற எந்த சிந்தனையும் இல்லாதவளாக அவனிடம் கோபம் காட்டிவிட்டு அழுது அன்னையிடம் ஆறுதல் தேடி, ஒரே நாளில் காதல் எனும் சமுத்திரத்தை முழுவதும் குடித்து விட முடியுமா? குடித்து செரிக்கத்தான் முடியுமா? அவனிடம் காதல் வந்ததும் கிறுக்குத்தனம் வந்துவிட்டதாக கேலி செய்தவள் இங்கே முட்டாள்தனம் செய்து நிற்பது அவளுக்கு விளங்கியது. அவனிடம் என்னவென்று இப்பொழுது பேசுவது என்று புரியவில்லை. காலம் சென்றுதான் அவன் அப்படி சொன்னதால் தான் அவர்கள் அவளை விடுவித்தனர். அவன்தான் புத்திசாலித்தனமாக அவளை விடுவிக்க இப்படி முயன்றிருக்கிறான் என்பது அவளது வக்கீல் மூளைக்கு உதித்தது. அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென்று எண்ணியபடி அவளது கைபேசியை கைப்பையில் இருந்து எடுக்க, அதுவோ முதல் நாள் இரவில் அழுதபடி உறங்கியதால் அதற்கு தீனி போடாத இவளை பார்த்து சார்ஜ் இல்லாமல் நான் இறந்து போனேன் என்று பல்லிழைத்தது. முதல் முறையாக தன் செயல் மீது அவளுக்கு எரிச்சல் வந்தது. எழுந்து கொண்டவளின் மனம் வீட்டுக்கு போவதா, ஆபீஸ் போவதா, அல்லது அவனை தேடி போவதா என்று குழம்பி தவித்தது. வீட்டிற்கு சென்றால் திருமண ஏற்பாடுகள் பற்றி பெற்றோர் பேசினால் என்ன பதில் சொல்வது? நேற்று அவனிடம் அவள் பேசிய பேச்சுக்கு கடைசியாக அவன் கேட்ட இப்ப என்ன சொல்ல வர என்ற கேள்வியில் இருந்த குரல் மாறுபாடு வேறு நேரம் கெட்ட நேரத்தில் நினைவில் வந்து அவன் பேச மாட்டானோ என்று பயத்தை விளைவித்தது. வண்டியின் மீது கைப்பையை போட்டுவிட்டு சாய்ந்து நின்றான். என்னடா இது, காதலிச்ச எத்தனை ஜோடியை சேர்த்து வச்சிருப்பேன், எனக்குன்னு வரும்போது எத்தனை தயக்கம், எத்தனை குழப்பம். ஏன் கன்யா இப்படி தடுமாறி நிக்கிற? அப்பா கிட்ட உன் காதல சொன்னா புரிஞ்சுக்க போறாரு என்று அவள் உள்மனம் அவளுக்கு உரைக்க, அம்மா கிட்ட நேத்து நைட்டு சொன்னனே, அப்போ அப்பா கிட்ட காலையில கல்யாண விஷயம் சொல்லும் போது சொல்லி இருக்கணும்ல, ஏன் ஊமக்கொட்டா மாதிரி நின்ன என்று அவளை அவளே கேட்டுக்கொண்டாள். ஆக காதல் வந்தால் நமது இயல்பு, புத்திசாலித்தனம், நேர்மை, தைரியம் எல்லாம் காணாமல் போய்விடுகிறது என்று நொந்தபடி வீட்டை நோக்கி வாகனத்தை செலுத்தினாள். சிக்னலில் அவள் நின்று கொண்டிருக்க இரண்டு வண்டிகள் தாண்டி ரஞ்சிதா நிற்பது தெரிந்தது. அவளை நெருங்கிச் செல்ல முடியாமல், ஏ ரஞ்சி என்று அவள் அழைக்க பின்னால் திரும்பி பார்த்த ரஞ்சிதா வேகமாக முன்னே நகர்ந்து செல்ல ஆரம்பித்தாள். இவ என்ன பார்த்தும் பேசாம போறா என்று நினைத்தவள், ஒருவேளை அவங்க அப்பா சித்தப்பா யாரும் பக்கத்துல இருப்பாங்களோ என்று சுற்றி கண்ணை ஓட்டிவிட்டு சிக்னலை பார்க்க அது பச்சை காட்டி அவளை போகச் சொன்னது. பத்து மணிக்கே வீடு திரும்பிய மகளை கண்டு குணவதி வேகமாக போர்டிகோவுக்கு வர, என்னம்மா நடையில பதற்றம் தெரியுது, என்னாச்சு என்று இயல்பாக மகள் கேட்ட பின்தான் அன்னை அவளின் மனம் நிம்மதியானது. அவரின் தோள் மேல் கை போட்டு அவள் உள்ளே அழைத்துச் செல்ல, சில நாட்களாக வீட்டில் இருந்த இறுக்கமான சூழல் மாறி பழைய கன்யாவாக அவள் இருப்பதைக் கண்ட குணவதிக்கு திருப்தியாக இருந்தது. வேகமாக சென்று போனை சார்ஜரில் போட்டவள் அன்னையிடம் வந்து, மா, அப்பா என்கிட்ட வந்து நாளைக்கு ஏதோ நிச்சயம்னு சொன்னாருமா. ஆமா, நாங்க ஒரு சம்மந்தம் உனக்காக பேசி வச்சிருக்கோம் என்றவர் மூளையில் மணி அடிக்க, ஆமா நீ ஒரு பையனை லவ் பண்றேன்னு ஏன் அப்பா கிட்ட சொல்லல என்று கேட்டார். அவள் திரு திருவென்று விழித்தபடி, உன்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஒன்னும் தெரியலமா, ஆனா அப்பா கிட்ட சொல்லணும்னா லேசா பயமா இருக்கு என்றாள் கண்ணை உருட்டி. ஆமா, அப்படியே நீ பயந்து நடுங்கிற ஆள் தான் பாரு என்றவர் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளும் விதமாக, அந்த பையன் போலீஸ்னு சொன்னதானே, பேர் என்ன, எந்த ஸ்டேஷன் என்று தன் மனக்கணக்கு சரியாக வேண்டும் இறைவா என்று வேண்டியபடி கேள்விகளை தொடுத்தார். அவர் பேரு முகுந்தன்மா, கொட்டிவாக்கம் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். அடிக்கடி ரெண்டு பேரும் ஏதாவது கேஸ்ல முட்டிப்போம். ஆனா திடீர்னு முந்தா நாள் கூப்பிட்டு லவ் சொல்லிட்டான். நான் யோசிக்க டைம் கேட்க தான் அவனை மீட் பண்ண நினைச்சேன். ஆனா அவன் ஃபோன் எடுக்கலன்னு பயந்து அவனை தேடி ஓடி கடைசியில என் லவ்வை பப்பிஷயமா நானே காட்டி கொடுத்துட்டேன் என்றாள் வெக்கத்துடன். குணவதி மனதில் நேற்று இரவு முதல் அழுத்தி இருந்த பாரம் இறங்கிவிட, மகள் இத்தனை நாளும் தங்களை வைத்து செய்த செயல்களுக்கு ஒரு நாள் அவளை தானும் வம்பு செய்து பார்ப்போம் என்று எண்ணி அதுவரை இலகுவாக பேசிக்கொண்டு இருந்தவர், ஏ எழுந்திரு என்று அவளை அதிகாரமாக அழைக்க, என்ன மம்மி திடீர்னு பேஸ் வாய்ஸ்ல பேசுற என்று கேலி செய்ய முயன்றவள் அன்னை முகத்தில் இருந்த இறுக்கத்தைக் கண்டு, மா என்னாச்சு உனக்கு என்று எழுந்து கொள்ள, இங்க வா என்றபடி மாடிப்படிகளில் ஏறினார். போனை எடுக்க அவள் செல்ல, அது சார்ஜ் ஏறட்டும், நீ வா என்று அழைத்ததும் அவர் பின்னோடு சென்றவள் அவர் அவளது அரைக்கட்டிலில் அமர்ந்ததும், என்னம்மா அப்பாதான் ஆபீஸ் போயிட்டாரே, கீழேயே பேசலாமே என்று எப்பொழுதும் போல விளையாட நினைக்க அமைதியாக எழுந்த குணவதி, நாங்க உனக்கு சம்பந்தம் பார்த்து பேசி முடிச்சாச்சு. பையனோட அம்மா அப்பா அமெரிக்கால இருக்காங்க. நாளைக்கு பையன் மட்டும் வருவான். இங்க இதே வீட்டுல நிச்சயம் நடக்கும், புரியுதா? ஏதாவது கலாட்டா பண்ண பார்த்த அவ்வளவுதான் என்றபடி சட்டென்று அரைக்கதவை வெளியே தாழ் போட்டு விட்டார். ஒரு நொடி கன்யாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. தன் அன்னையா இப்படி செய்தது என்று அவள் திகைக்க, கையில் செல்போனும் இல்லை, என்ன செய்வதென்றும் புரியவில்லை. மூளை மரத்து போனது போல கட்டிலில் பொத்தென்று விழுந்தாள். இப்படி அன்னை அவள் காதலுக்கு எதிராக பேசுவார் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. மூளை ஏதேதோ யோசித்து குழப்பியது. வீட்டை விட்டு முகுந்தனை தேடி போகலாமா, தந்தைக்கு அழைத்து பேசினால் என்ன என்று ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் சிந்தனை முட்டிக்கொண்டு நின்றது. முதல் நாள் அம்மா சொன்னது நினைவில் ஆடியது. குழப்பம் பயம் எல்லாம் உன்னை ஆக்கிரமிச்சிருக்கு. இப்ப தூங்கு, எழுந்து நீ யோசிக்கும் போது உனக்கே புரியும் என்ற வார்த்தைகள் வந்து போக அமைதியாக கட்டிலில் படுத்து கொண்டாள். கண்களை மூட முகுந்தனின் முகம் வந்து போனது. என்ன நடந்தாலும் அவன் இல்லாமல் இனி வாழ முடியாது என்ற மனம் அவளுக்கு அழுத்தமாக உரைத்தது. ஆக காதல் இப்படித்தான் இருக்கும். யோசிக்க விடாமல் அடுத்து என்ன என்று முதுகில் கத்தி வைத்து தள்ளும். ஆனாலும் புத்தியோடு யோசித்துதான் காதலை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். இத்தனை நாள் அவளிடம் உதவி கேட்கும் பெண்கள் அழுது கரையும் போதும் பயம் கொள்ளும் போதும் அவளுக்கு லேசான எரிச்சல் வரும். இதெல்லாம் எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் காதலிக்க வேண்டுமா என்று. ஆனால் நேற்று அவள் அழுதது எதனால், இன்று பயந்தது எதனால் என்று சிந்தித்ததும் காதலின் தன்மை விளங்கியது. படித்து இப்படித்தான் இருக்க வேண்டும், இதுதான் சரி என்று பலருக்கு சொல்லும் அளவுக்கு புத்தி உள்ள தன்னையே காதல் இந்த பாடுபடுத்துகிறது என்றால், கதையிலும் சினிமாவிலும் வரும் வண்ணமயமான காதலை கண்டு யாரோ ஒருவனை காதல் கொண்ட சிறு பிள்ளைகள் மனம் என்ன மாதிரியான தாக்கத்தில் இருக்கும் என்று புரிந்தது. அதைவிட தன் அத்தைக்கு யாரும் உதவிக்கு தேவைப்பட்டிருக்கவில்லை. அவரே தைரியமாக தன் காதலை தேடி போயிருக்க முடியும். ஆனால் அவர் இறந்தது அவர் எடுத்த முடிவு என்று காலம் அவளுக்குள் காதலை விதைத்து புரிய வைத்தது. ஏதேதோ சிந்தித்து அவள் அப்படியே உறங்கி போக கதவை திறந்து பார்த்துவிட்டு கீழே சென்று ஜெயந்திக்கு போன் செய்தார் குணவதி. அண்ணி, விஷயம் தெரியுமா என்று மகள் சொன்னதை தேசம் தாண்டி ஒளிபரப்பு செய்ய ஜெயந்தி வேகமாக, இருங்க அந்த கிறுக்கனை ஒரு வழி பண்ணிட்டு உங்க லைனுக்கு வரேன் என்று அவருக்கு நடு இரவு என்று கூட யோசிக்காமல் எழுந்து அமர்ந்து மகனுக்கு அழைப்பு விடுத்தார் ஜெயந்தி. இரவு சாலையில் பழியாய் கிடந்தவன் காலை காவல் நிலையம் சென்று கையொப்பம் இட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து படுத்திருந்தான். அவன் மனதில் எப்படியும் கன்யா தன்னை அழைத்து பேசுவாள் என்ற நம்பிக்கை படிப்படியாக குறைந்து வர திடீரென்று மொபைல் அதிரவும் வேகமாக எடுத்தான். அது அன்னையின் அழைப்பு. போனை ஆன் செய்து ஸ்பீக்கரில் போட்டவன், சொல்லுமா என்று சோர்வாக கூற, என்னடா உன் காதல் பனால் ஆயிடுச்சு போல என்று கேலியாக ஒலித்த அன்னையின் குரலில் விருட்டென்று எழுந்து அமர்ந்தான். மா என்னமா சொல்ற என்று வேகமாக அவன் வினவியதும், என்ன என்ன ஷாக்க கொரடா, நீ சொல்லலனா எங்களுக்கு தெரியாதா? நல்ல பிள்ளை மாதிரி எங்களை சம்மந்தம் பேச சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட லவ்வ சொல்லியிருக்க, பொண்ணு ஓகே சொல்ல வீட்டுக்கே வந்திருக்கு. இதெல்லாம் விட ஏண்டா ஒருத்தன் அவளை கடத்திட்டு போயிருக்கான், நீ போய் காப்பாத்தாம அவளை லவ் பண்ணலன்னு சொல்லி வச்சிருக்க என்று அவர் கடிந்து கொள்ள, மா உங்களுக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும் என்று கேட்டவன் மனதில் ஆயிரம் குழப்பம். மனம் என்னும் குரங்கு எப்பொழுதும் நொடியில் உலகையே பல எண்ணங்கள் கொண்டு தாவி தாவி கடந்து விடும். ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று அவன் பல கோணங்களில் யோசித்தபடி இருக்க, என் மருமகளையா சுத்தல்ல விட்ட, இப்ப நீ சுத்தல கட என்று ஜெயந்தி எதுவும் கூறாமல் அழைப்பை துண்டித்துவிட்டு தூக்கத்தை தொடர்ந்தார். இவன்தான் உறக்கத்தை தொலைத்துவிட்டு கன்யாவின் செல்லுக்கு விடாமல் முயற்சிக்க அவள் ஆன் செய்யாமல் சார்ஜ் போட்டுவிட்டு சென்றதால் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற பதிலை கேட்டு கேட்டு நொந்து போனான்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.